முளைச்சி மூணு இலை கூடல அதுக்குள்ள முத்தம் கேக்குது மொத்தம் அயோரிமா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் காலைய மணி ஜெரிகிரமா அப்ப என்ன நடக்கதா வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமா இருவீங்க மிஸ் பண்ணிராதீங்க வரத்தப்படுவீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்

அது சுண்ணாம்புல கோயிலுக்கு போனா விபூதி கொடுத்தாங்க அள்ளி வாயில போட்டான் அதான் ஊட்டிச்சு ஆத்தி என்ன இந்த இரும்பு ரொம்பரா ஒருவேளை கொரோனா டூ பாயிண்ட் ஓவா இருக்குமோ சொல்ல முடியாது இருந்தாலும் இருக்கும் முதல்ல நம்ம சேர்க்கும் தடவுடி அக்கம் தடவு தடவு தடவுடி என்ன தடவுடி நீ போட்டு போற ஐம்பது ரூபா காசு கொடுறான் எதோ காசா காசு தர மாட்டான் எதோ தர மாட்டியா ஓஜி தடவுறதுக்கு

ஒன்னே ஒன்னு தண்ணி கண்ணன்னு செல்லம் முடிச்ச உங்களுக்கு கரையும் சோரம் போட்டா தின்னு புட்டு நீ பாட்டுக்கு பெருத்துக்கிட்ட என்னால குனிய முல்ல நிம்ர முல்ல இது வேலைக்காவது பட்டி போட்டு சுரு வச்சுரு என் பொன்னாட்டிகிட்ட பேசி ரெண்டு நாளைக்கு மேல ஆகுது ம் பேசலாமா வேணாமா நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா பேசினாலும் சண்டை வருது பேசலனாலும் என் போன் பண்ணலன்னு திருட்டுறா ஐயோ இவகிட்ட பெரிய உதனையா போச்சே

ஒன்னு என்னை இறக்கி விடு இல்ல தின்னு தொலை வாயில வச்சுக்கிட்டு ஏண்டா உயிரை வாங்குற வலிக்கிறோம் அட சத்த கத்தாம அமைதியாரா உனைய பொறிச்சுட்டீங்களா வருத்தீங்களா யோசிச்சுட்டு இருக்கிறல டேய் கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சுல உனக்கு ஒரு கல்யாணம் பண்ண வைக்கிட்டா கல்யாணமா வாணா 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 வானா கல்யாணம் பண்ணிட்டு என் உதவ வாங்குறது என்ன முடியாது கப்பல டீ கேட்டா இந்த மூஞ்சிகளா டீ கப்பல கேட்க தான் நான் சொல்றேன் இப்ப என்ன பண்றேன் பாடுறா அச்சத்தா பாஸ் கப்பு தற்கொலை பண்ணியிருச்சே தூங்கிட்டு இருக்கியா பாஸ் என்னடா இல்ல என் பொண்டாட்டி போக வரல நான்டா அவுந்திச்சி ஏஞ்சி வாரியா கோர்த்து கொடுப்போம் அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செடி சத்துடே பண்ணிக்கோ அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை கிழிக்கு பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அனுப்பி வச்சிக்கோங்க அப்பதான் நம்ம போடுறோம் அடுத்த வீடியோ உங்களை தேடி விடு அடுத்த நம்ம வீடியோ காலேஜ் போட்டிருக்கோம் பா வாங்க வீடியோ கால போகலாம் ஆஹா

இங்கதான் இருக்கு இப்படியே வேடிக்கை பாத்துட்டு இருந்த ஒன்னும் வேலைக்கு ஆவாது திங்கணும்னு முடிவு பண்ண பிறகு என்ன தயக்கம் தலைய விட்டுரும் மண்டல நிறைய மச்சான் வந்துருன நீ பெரிய பொடுங்க ஆம்லயே தான் வாடா வெल्ले ரெடி வாயை மூற அவன் திங்கம்படா கடிச்சுப் போறான்டா யா அவன் கரகரையா புள்ள காப்பையா நீ மூஞ்சே கைடு ஆஹா மண்டலல வரதுக்குள்ள இதையாவது தூக்கினும்படா அச்சி என்னைய யாரோ தூக்கிட்டாங்கடா மட்டкинуாரு ஒருதிரு வர காபாட்டனோ ஒருதிரு வர காபாட்டாய் மா மா நான் தேடி கண்டு புடிட்டீனி என்னங்க அண்ணா இத பிரிச்சு குடுங்க சாப்பிடுறேன் இப்போ நீ இத சாப்பிட்டே આવணும் என்கிட்ட என சீக்கிரம் விரிச்சு சாப்பிடுறேன் மேடம் என்னடா எந்த இல்லடா சீக்கிரம் மேடம் எம்ம நேரம் வெயிட் பண்றது பச்சிக்கிறதுல

டேடி வாடா ஆ முடிய முடிய டேய் சொன்னா கேட்டா டைம் ஓடுறா போயா நீ எதுக்கு கூட்ட வந்தா எனக்கு தெரியும் டேய் வாடா ஒண்ணும் பண்ண மாட்டேன்டா ஆஹா நீ புடிச்சு ஊசி போட்டா நான் நான் வர மாட்டேன் டேடி ஊசில போட பண்ணா வாடா ஆஹா ஒண்ணெல்லாம் நம்ம முடியாது போயா எஸ்கேப் டேய் அங்க கூட போற வாடா பைக்ல ஒரு ஊடுக்கு போலாம் பைக்குலயா அப்ப வரேன் மாட்டியா அஜிஜோ போச்சு அப்படி சொல்லாட்டா மாட்டிக்கினாரு ஒத்திரி வர காப்பாத்தனும் ஒத்திரி வர காப்பாத்தனும் எங்க போனா ஆளை காணா ஆஹா இந்த வரான் டே ஜாக்கு ஆறாது